ரிட்டர்ன் ட்ரெயின் 1 மணிக்கு, பட் husband 12 மணிக்கு வா, டிமார்ட்ல கிடைக்காத திங்ஸ் ஜெயச்சந்திரன்ல வாங்கி தரேன்னு கூட்டு போனாங்க. எவ்வளோ நல்ல மனசு உங்களுக்கு நினைச்சு சந்தோஷப்படுறதுக்குள்ள ஒரு twist வச்சாங்க பாரு. ட்ரெயினுக்கு இன்னும் 1 hour தான் இருக்கு. ஸோ half an ஹவர்ல மொத்த ஷாப்பிங்கும் முடிச்சிருன்ட்டாங்க. என்டர் ஆகி எக்ஸிட் ஆகிறதுக்கே half an hour வேணும். இதுல நான் எங்கேருந்து ஷாப்பிங் முடிக்கிறது? இதை சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்னு சொன்னேன். half an ஹவர்ல கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்க முடியும்னு எங்க husband என்ன பிளான் பண்ணி 12 மணிக்கு கூட்டு போயிருக்காங்க. பட் நம்ம கிட்ட இது நடக்குமா? நார்மலா போயிருந்தாலும் பார்த்து பார்த்து வாங்கியிருப்பேன். பட் half an ஹவர்னு சொன்ன உடனே கையில கிடைச்சதெல்லாம் தூக்கி போட்டேன். எப்படியோ வெற்றிகரமா திங்ஸ்லாம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். வந்த உடனே ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இந்த டாய் வந்து என்னோட பெரிய பொண்ணு வாங்கினா, பட் அவளை விட என்னோட குட்டி பொண்ணுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. குயின் அழுவ ஆரம்பிச்ச உடனே இதை ப்ளே பண்ணிட்டா சைலண்ட் ஆயிடுறா. தோசை இட்லி மாத்தி மாத்தி இதே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு கடுப்பாயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த குழிப்பணியார பேன் ஒன்று வாங்கினேன். பேக்ல இருந்து ஒன்னொன்னா வெளியே எடுக்கும் போது எங்க husband நானும் தான் கூட இருந்தேன், பட் எப்போ இதெல்லாம் வாங்கினே தெரியலன்னு யோசிச்சுன்னு இருக்காங்க. மண்டையில இந்த கொண்டை மறந்த மாதிரி இந்த புட்டு மேக்கர் வாங்கிட்டேன். பட் கீழே ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்களா, அது வாங்கவே மறந்துட்டேன். வேஸ்டா போச்சோன்னு நினைச்சேன். பட் இந்த குக்கர்ல கூட ஸ்டீம் பண்ணி புட்டு ரெடி பண்ணலான்னு வீடியோ பார்த்தா அது நிஜமாவே ஒர்க் ஆகுமா இல்லையான்னு தெரியல. நீங்க யாராச்சும் குக்கர்ல புட்டு ஸ்டீம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஏதோ எங்க husband கொடுத்த half an hour டாஸ்க்ல என்னால இதுதான் வாங்க முடிஞ்சிச்சு.